நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனியில் சமூக வலைதளத்தில் அச்சுறுத்தும் வகையில் கூர்மையான ஆயுதம் வைத்து வீடியோ வெளியிட்ட பாஜக நிர்வாகி கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பெரியகலைமுத்தூரைச் சேர்ந்த தங்கராஜ் மகன் ராஜீவ்காந்தி, வயது 33. இவர் பாஜக இளைஞரணி நிர்வாகி ஆவார். இந்நிலையில் இவர் சமூக வலைதளத்தில் கூர்மையான கத்தியை வைத்து அச்சுறுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்டதை தொடர்ந்து பழனி டிஎஸ்பி தனஞ்ஜெயன் உத்தரவின் பெயரில் பழனி தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் தங்க முனியசாமி தலைமையில் சார்பு ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி வீடியோவை பதிவு செய்த ராஜீவ்காந்தியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜீவ்காந்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்ததை கண்டித்து குடிபோதையில் பேருந்தை வழிமறித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.